கிளி ஜோசியம் பார்க்க போறோம் நாங்க.
செல்வன், ஓய்.
யாரு உனக்கா?
உங்களுக்கு தான்.
அண்ணா கல்யாணம் ஆகுமான்னு கரெக்டா பார்த்துக்கிட்டேன்.
நம்ம 90s கிட்ஸுக்கு கல்யாணம் ஆகுமான்னு நிறைய காலமாட்டு கொஞ்சம் சந்தேகங்கள் இருக்கு. அதை நம்ம கிளியர் பண்ண போறோம் அண்ணன் கிளி ஜோசியம் பார்த்து.
அது கிடக்கட்டும், இந்த இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியலாம்.
பேர் செல்வன்.
வயசு எத்தனை?
39.
செல்வ வயசு 39. வாமா மின்னல் எடு. செல்வ என்ற பேருக்கு நல்ல கடை எடு. எடு, எடு.
அதுக்கு ஜூஸ் எல்லாம் இருந்தா
செல்வ ராசி வரப்பட்ட ஜாதகம் வரப்பட்ட எடு. குழந்தை தெய்வம்னு சொன்னாங்க. குழந்தை பட்டு வந்தாச்சு.
குழந்தை பட்டு வந்தாச்சா?
செல்வ ராசியை வச்சு பார்க்கப்போ ஊரை நம்பலாம், உலகத்தை நம்பலாம். ஆனா சேட்டை ஒன்றை மட்டும் நம்பவே முடியாது.
நம்பாங்க நம்பாங்க.
காக்கா உள்ளத்தை கண்டுபிடிச்சிக்கலாம், கடல் ஆழத்தை கண்டுபிடிச்சிக்கலாம்.
அப்படி இல்லைன்னா வெளிப்படையான
சேட்டை மனசையும் குணத்தையும் யாராலும் கண்டே பிடிக்க முடியாது. உன் உடம்புக்கு விஷம் அடிச்சாலும் ஒண்ணும் செய்யாது, வெடி வெடிச்சாலும் ஒண்ணும் செய்யாது.
இங்க பாரு.
சேட்டனை யாரும் வெல்லவும் முடியாது, கொல்லவும் முடியாது.
அவ்வளவு பெரிய
சேட்டை நீ கழுகுற மீன்,
கத்தி எடு.
கழுகுற மீன்ல நழுகுற மீன்.
அது இல்ல.
எல்லாரும் தண்ணியில கப்பலை ஓட்ட, நீ தரையில கப்பலை ஓட்டிடுவேன்.
போவாதே.
முடிதான் மொச்சக்கொட்டை முடி. பாக்குற பருவம் ராஜ பருவம் சிங்க பருவம்.
இந்த பயிர் இதுல அவ்வளவு
சேட்டை நீ இளமையில கஷ்டப்பட்டாலும் புது மேல ஜோராயிட்டு வந்துருவேன். ஆனா நீ ஊமை கல்ல, ஊமை கல்ல,
ஊமக்கல்வாய்.
ஊமை கல்ல, வாயில ஊமை கிடையாது.
முழு கல்ல.
காரியத்துல கரெக்டா இருப்பேன். பார்க்கத்தான் அமைதியா சைலண்டா இருப்பேன். பைசா புடியா மாறிடுவேன். ஆனா தம்பிட்ட ஆத்திர பத்தி அவசர பத்தி முன்கோவம் நிறைய இருக்கு. ஆனா கோவம் அதிகமா இருக்கும். அதை விட குணம் நல்லா இருக்கும். ரெண்டு நண்பரை கொண்டு எந்த ப்ராப்ளம் இருக்காது. உனக்கு ஆயுசுனா தீர்க்க ஆயுசு 90 வரை இருக்கு.
அப்படியா?
90 வரையா?
இந்த மாசம் 30.
அப்ப நாட்டு மக்கள் கொடுத்து வச்சிருக்கு 90 வயசு வரை என்ன வீடியோ பாப்பாங்க. அப்ப கல்யாணம் நடக்குமா இனி?
கல்யாணம் எல்லாம் முடிஞ்சதுதான் ரெண்டு குழந்தை தாப்பான ஆயிருக்குமா? இன்னுமா முடியாம இருக்கும் உனக்கு.
அப்ப கரெக்ட். ஒரு பையன் கரெக்டா இல்லையா அவரு? மின்னல், ஹலோ மின்னல் மேடம், ஹாய் சொல்லுங்க.
என்ன பாக்குற?
என்ன பாக்குற?
ஒண்ணுத்தையும் எஸ்துக்க முடியாது, எல்லாம் கல்லு கட்டிங்க.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
கைஸ், இதோட பேரு மின்னலாம். பாக்குது.
என்ன பேரு உன் பேரு?
ஒரு பொய் சொல்ல கூடாது.
பத்துமோ?
என்ன சவுந்தரலாக?
என்ன பேர் அம்மா?
கொத்தாது.
பேர் சவுந்தரம்.
வாமா மின்னல். அடுத்து நம்ம சகுந்தலாளுக்கு பார்க்க போறோம் கைஸ்.
சவுந்தர சவுந்தரராசி.
ஓ, சின்ன பொண்ணு ரெண்டு தானே?
சுபாஷ் பேரு சுபாஷ். அண்ணா சுபாஷ்.
சுபாஷ், சுபாஷ் ஒரு கார் எடுத்து சுபாஷ் யோகா எப்படி இருக்கும் பாரு எடு. யோகா எப்படி இருக்கும் பாரு எடு.
கொஞ்சம் வண்ணமா இருக்கேன்னு அடி ரெண்டு.
எடு எடு எடு. சுபாஷ்க்கு யோகா எப்படி இருக்கும் பாரு எடு எடு. சுபாஷ்க்கு யோகா எப்படி இருக்கும் பாரு. ஒரு காரியத்தை நினைச்சிருக்கா, நடக்குமா நடக்காதான் பாரு சொல்லு.
மக்கள்
சுபாஷ் கால ராசிக்கு வரப்பட்ட ஜாதகம் வரப்பட்ட இடம் திருச்சி சமயபுரம் மாரியம்மனே வந்தாச்சு. ஆனா காவேரி தண்ணி வத்தாலும் சுபாஷ் வயிறு மட்டும் வத்தவே வத்தாது. ஆனா சாப்பாடுக்கு முந்துவேன், வேலைக்கு பிந்துவேன்.
அது உள்ளது உள்ளது.
சாப்பாடு தான் பெஸ்ட். ரெண்டாவது வேலை சாப்பு மற்றதெல்லாம். ஆனா வள வளன்னு பேசுவேன், மனசுல எதுவும் வைக்க மாட்டேன். ஆனா உன் கையால நாலு பேர்த்த நன்மை தான் செய்வேன், ஆனா தீமை செய்ய மாட்டேன். ஆனா தம்பி சுபாஷ் அடுத்தவங்க சொத்துக்கு அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்பட மாட்டேன். ஒரு காரியத்தை நினைச்சேன்னா அடையாம தூங்க மாட்டேன். நினைச்சதை சாதிக்கணும், நினைச்சதை முடிக்கணும். ஆனா தெய்வத்தோட இருக்கு உனக்கு, தெய்வத்தோட அனுகிரகம் இருக்கு. மனசு உதவி கிடையாது. ஆனா விழுந்து அதை விட்டுட்டு போக மாட்டேன்.
விட்டுட்டு போயிட்டான்னு விட்டுட்டு போயிட்டான்னு
போனவங்க திரும்பி வந்துருவாங்க, கவலைப்பட வேண்டாம்.
வராண்டான வந்தா அடிப்பாங்க.
ஆயுசுலாம் உனக்கு 93 வராரு.
93 ஆண்டு. ஓ, உங்களோட 3 வருஷம் கூட, உங்களோட 3 வருஷம் கூட.
3 வருஷம் கூட வீடியோ போடலாமா?
மாப்பிள்ளை ஃபர்ஸ்ட் போன பிறகு பொண்டாட்டி ரெண்டாவது தானே.
கொச்சி பாக்கெட்
3 வருஷம் அதுக்கப்புறம்
3 கொச்சிக்கு யோகம் இருக்கு.
3 கொச்சிக்கு யோகா இருக்கா?
3 குழந்தையா ஒரே பிரசவத்துல கிடக்குமா? ஒரே பிரசவத்துல கிடந்தா செலவு முடிஞ்சது.
மார்ஷல்.
ஏகாதேசிங்கிற ஒரு சிங்கத்துக்கு சீட்டு எடுத்துக்குறா என் சங்கவி.
மார்ஷலுக்கு யோகா எப்படி இருக்கும் பாரு, நேரம் எப்படி இருக்கும் பாரு.
இயாளை கட்டுவானா?
மனசுல ஆகுது இல்ல அதுக்கு.
மார்ஷலுக்கு யோகா எப்படி இருக்கும் பாரு.
மூணாவது காடா ரியா 4 எழுத்து.
மார்ஷல் ராசிக்கு வரப்பட்ட ஜாதகம் வரப்பட்ட இடம் முருகர் வந்தாச்சு. இப்ப நீ காதல்ல மண்ணே கமல கண்ணே மாய கண்ண மந்திர கண்ண கோபால கண்ணே தம்பி விடா கண்ட கொடா கண்ட தம்பி உள்மடல விட்டா வெளிமடல வந்துருவேன், சந்தில விட்டா புந்தில வந்துருவேன், சிங்கிள் கேப்ல ஆட்டோ ஓட்டிடுவேன்,
ஒண்ணுக்கே வக்கில்ல.
ஆட்டோ
முன்னோட்டு காலை பெண்ணு வைக்க மாட்டேன், அப்பா அம்மா சொத்தெல்லாம் எதிர்பார்க்க மாட்டேன், மாமா மாமியார் சொத்தெல்லாம் எதிர்பார்க்க மாட்டேன்.
இல்ல எதிர்பார்க்க.
தானே ராஜா தானே மந்திரியார். உழைப்பு வச்சு முன்னேறிடுவேன். 30 வயசுல 30 தேடிடுவேன். 40 வயசுல நாடு நகரம் ஊரு உலகம் சுத்தி அடிச்சு வந்துருவேன். 60 வயசுல சிம்மாசனத்துல ஜோராயிட்டு உட்காந்துருவேன்.
60 ஆகுமா?
ஆமா, அதுக்குள்ள பெரிய வழி ஆயிடுவேன். ஆனா நீ ஊர் சுத்தம் மண்ணே, உலகம் சுத்தம் கண்ணே, ஊருக்கு ராஜா வீட்டுக்கு கெட்ட பிள்ளையார். இஷ்டப்பட்ட மாதிரி மேரேஜ், இஷ்டப்பட்ட மாதிரி ஜாப் அமையும். மனைவி ராசியில பெரிய ஆளா வந்துடலாம்.
அடிபொலி. அவன் 7 ராசியில பெரிய ஆளா வருவான்.
அப்ப எங்களுக்கு சாப்பாடு உண்டு.
ஆத்திர புத்தி அவசர புத்தி முன்கோபம் நிறைய இருக்கு. கோவத்தை குறைச்சிக்கா வாழ்க்கை ஜோரா இருக்கும். கார்த்திக் நல்ல காலம் எடுத்து குடும்பம் மீனாட்சி எடு.
மீனாட்சி மின்னல் இல்ல.
வாடா மின்னல்.
கார்த்திக் யோகா எப்படி இருக்கும் பாரு, மின்னல் எடு. ஐயா கார்த்திகை ராசி வரப்பட்ட ஜாதகம் வரப்பட்ட எடு. ஆஞ்சநேயரம் வந்தாச்சு. அழகர் வாயில அல்வா கிண்டிடுவாரு, சுற்றுவாரு.
அது
யமனை ஏத்தால யமனுக்கே அல்வா கொடுத்துருவாரு. வாழ்க்கையில ஜோரா வந்துருவாரு.
ஒருத்தருக்கு நெகட்டிவ் கிடையாது.
12 மணி ஆயிட்டுனா கையில பிடிக்க முடியாது, வெள்ளை அடிச்சு கிடக்கும்.
கரெக்ட்ல பக்கா.
வேலையில இருப்பாரு, இல்ல தெரியாது போதையில தான் இருப்பாரு.
கண்ணை பார்த்து சொல்லியது.
தாலி கட்டுறது ஒண்ணு, சைடுல ரெண்டு மூணு வச்சுக்கிடுவாரு. தெரியாது.
எழும்பி நடக்கு.
இது வரப்பு வரப்பு.
Play boy.
ஆயுசுனா 94 வரை இருக்கு.
இந்த ஜாதகக்காரனுக்கு 8ஆம் இடத்துல புதன் உச்சம் பெற்றதுனால ஆயுசு தீர்க்கம்.
கொச்சி பாயத்துல 8 கொச்சிக்கு யோகம் இருக்கு.
8 கொச்சா?
வேற அஜித்.
அஜித் வயசு எத்தனை?
27. ஆமா ஆமாக்கா.
அஜித் வயசு 27. வாமா மின்னலிடு.
வாமா மின்னல்.
அஜித்துக்கு யோகம் எப்படி இருக்கும் பாரு.
இது நல்ல சீட்டா? இது ஐயா கிட்ட திறந்து காமிக்கலாமா? இதனால ஐயா ஒரு தோசமெல்லாம் போயிருமா?
அஜித் ராசிக்கு வரப்பட்ட ஜாதகம் வரப்பட்ட எடு வினைகளா மூர்த்தி மூலக்கடவுள் கணேசன் வந்தாச்சு.
விநாயகர். ஓகே.
ஆனா எவ்வளவுதான் ஃப்ரெண்டா இருந்தாலும் நண்பரா இருந்தாலும் மனசுல பட்ட ரகசியமான காரியத்தை வெளிப்படையா யார்ட்டையும் ஓப்பனா பேசாத.
ஓகே.
யாருக்கும் ஜாமீன் சப்போர்ட்டும் கையெழுத்தும் யாருக்கும் போடாத.
சரி.
அடுத்த விஷயத்துல தலையிடாத.
சரி.
வெள்ளி செவ்வாய் வீட்டுல விளக்கு வச்சதுக்கு அப்புறம் வீட்டுல உள்ள காசோ பணமோ கொடுக்கலாம் வாங்கலாம். வீட்டுல உள்ள நவதானியமோ வத்தலை புளியோ கற்கண்டோ கொடுக்காத.
6 மணிக்கு மேலேயா?
எந்த ஐடியா இருந்தாலும் உன் புத்தியை கொண்டு பொழைச்சிக்கோ. அடுத்தவங்களோட ஐடியா யோசனை கேட்காத. உன் மனசு என்ன தோணுதோ அதை செய், வாழ்க்கை நல்லா இருக்கும். ஆனா வேலையெல்லாம் நீ தேடி போட்ட வேலை தான் உன்னை தேடி வரும். வேலையா இருந்தாலும் சரி பொண்ணா இருந்தாலும் சரி உன்னை தேடியே வரும். நீ விரும்பி போக வேண்டாம், உன்னை விரும்பி வரும்.
அது ஒண்ணுதான் கொஞ்சம் கொள்ளலாம்.
ராசியை வச்சு பார்க்கும்போது வயசு எத்தனை ஆகுது உனக்கு?
27.
27. உனக்கு 27 இந்த வருஷத்துல நல்ல காரியம் நடக்கும். இல்லைன்னா 29ல மேரேஜ் ஆகும்.
29
நீ இருக்கக்கூடிய திசையில இருந்து வடக்கு திசையில பொண்ணு கிடைக்கும்.
சரி, ஓகே.
வரக்கூடிய பொண்ணு பொண்ணை உள்ளங்கிற வச்சு தாங்கிரும். மாமா மாமியார் நல்லா பார்த்து வாழ்க்கையில ஓகோன்னு வந்துருவேன்.
பெரிய கையா?
வெயிட் உண்டு 63, 72 கிலோ.
எப்படி அந்த கையில தான்?
அது என்னதோ கட்டி தூக்குற மாதிரி இருக்கு. எடுக்கணுமா இப்போ?
ஆட்டி, நீ அந்த குழந்தைய எடு.
நான் ஃபர்ஸ்ட் 3 எடுப்பேன். நீர் இடையில எடுத்தான் பிள்ளை எல்லாம் இருக்கு.
இனி ஒண்ணுதானே எடுக்கணும்.
ஆமா, அதுவும் பிள்ளை ஏறி காமெடி ஏறி.
அது அப்படிதான் இருக்கணும்.
எம்ம சம்மதம்.
சம்மதம்.
எல்லாம் நம்பக்கூடிய.
ஓகே.
யா அல்லாஹ் ரசூல் முகமது பிஸ்மில்லாஹ்.
யா கோயிஸ் மியா மியா.
நீ இருக்க எல்லாத்துக்கும் ஃபுல்லா போட்டுருவ.
சரி அண்ணா. ஐயோ, ஆமான்னு சொல்லிட்டுதா இல்லையான்னு சொல்லிட்டுதா?
ஆமான்னு.
அப்படியா?
ரதீஷ்.
சதீஷ் வயசு?
ரதீஷ். ரதீஷ்.
வயசு மாமா மின்னல் எடு.
27.
தம்பிக்கு ஒரு நல்ல துண்டை எடுத்து கொடு.
ரெண்டாயிரத்து எடுத்து கொடுக்குது.
விரல காட்டிடுவாரு போதும்.
இவருக்கெல்லாம் சீட் எடுத்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்ல, முகரையை பார்த்தாலே சொல்லிடுவேன்.
வரப்பட்ட எடு. திருச்சி சமயபுரம் மாரியம்மன் ஏதாச்சும். ஆனா நீ யாருக்கும் அடிமையா இருக்க மாட்டே, உனக்கு தான் எல்லாரும் அடிமையா இருக்கணும். ஆனா அன்பால எதுவுமே சாதிச்சிருவேன். ஒரு காரியம் ஆகணும்னா ஆளை நேக்க தூக்கிடுவேன். எந்த காரியம் எப்படி இருந்தாலும் உன் காரியத்துல கரெக்டா இருப்பேன். யாருக்கும் அடியும் கொடுக்க மாட்டேன், பிடியும் கொடுக்க மாட்டேன். ஆனா நீ எதையும் தாங்கு இதயம். எவருக்கு அஞ்சா சிங்கம், மலையை தாங்கக்கூடிய ஆஞ்சநேயர் மாதிரி.
அவன் உடம்புல அப்படி
ஸ்ட்ராங்கான இதயம். யாரும் ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது. பாடி அவ்வளோ ஸ்ட்ராங்கு உனக்கு.
முடிதான் தோழி.
ஆனா உன் ராசி கூடாதவங்களாம் கூடிடுவாங்க, சேராத கூட சேர்ந்துருவாங்க. கைவிட்டு போன பொருளோ கைவிட்டு போன சொந்தமோ கை வந்து சேரும். சொந்தம் பந்தம் மாமா மச்சன் அண்ணன் தம்பி அங்காளி பங்காளி எல்லாம் ஒரு கட்சி, நீ மட்டும் தனி கட்சி. உன் வழி என்னைக்குமே தனி வழி, தனி பிறவி, தனி ராஜ்யம். ஒரு ராசி ராசி பணம் கொட்ட போகுது, மூட்டையை கட்ட போற.
வழி தனி. வேலையே இல்லை.
3 மாசம்
அங்க ஒரு அண்ணா வராரு, கொஞ்சம் லேட் அண்ணா, இல்லைன்னா 300 ரூபா அடிச்சிருவேன்.
அவசரப்படாத, கண்டிப்பா உன் வாழ்க்கை ஜோரா இருக்கும், கவலைப்படாத.
ஓகே.
மக்களே, அதாவது நாங்க இப்ப அது என்ன மண்டைக்காடு மண்ணை தொட்டுட்டோம்.
அது என்னது?
திருவிழா காண வரும் பக்தர்களே அன்புடன்.
ஆமா.
ஆனா அது
என்ன என்ன அம்மா சொரத்தனு எப்படி நல்லா இருக்குதுங்களா? அப்படியா?
ஆ
எடுப்போம், போட்டோ எடுப்போம்.
ஆ.
ஆக்ஷன்.
இதுல வச்சுக்க அந்த சொல்றேன். அதுல இருக்கு, அதுல.
அவர் சரி சும்மா போயிட்டு எதுக்கு நீங்க வந்து
போய் செருப்பேர் கப் எடுக்கட்டா? இது ஒண்ணா
ஆட்டு அடிச்சாச்சு.
அவன் எத்தனை கப்பு?
ரெண்டு கப்பு.
எத்தனை?
ரெண்டு கப்பு.
பைசா தரேன்டா இல்ல நாங்க ரெண்டு கப்பா?
இது என்ன கோல்டு காஃபியா?
ப்ரோ, இது என்ன ப்ரோ? Rose milk.
இல்ல இல்ல, ரோஸ் மில்க் இல்ல.
என்ன?
இது வந்து என்னன்னு எனக்கு
உனக்கு தெரியும்.
மக்களை பாத்தியானா இதான் எங்க ஊர்ல உள்ள தேன் குழலி.
தேன் குழலி.
பாத்தியா அண்ணனே
மிட்டாய் திருவிழா கடைகளில் மட்டுமே கிடைக்கும்.
அண்ணனே கை வண்ணத்தை பாத்தியானா தெரியும்.
ஏன் நான் ஷார்ட்டா முடிச்சிட்டு ஃபுல்லா நீட்டா.
நீங்க ஷார்ட்டா போயிருங்க.
நீங்க எடுத்தது மதி போங்க அண்ணு. இல்ல அவ்வளவு செம்பு அவ்வளவு மாவு இருக்குன்னு தோணுது.
அந்த சம்பவம் தான் இது.
ஓகே
மக்களை, நம்ம பார்த்தோம்னா இப்ப பீச்சு கிட்ட வந்தாச்சு. கிட்டலாம் நல்ல ஆள் கூட்டமா இருக்கு, பயங்கர சூடா இருக்கு.
பயங்கர திறக்கு கேட்டலாம் மக்களை. இந்த வெயில்லையும் இவ்வளவு ஆளு கூட்டம். ஆனா ராத்திரி எல்லாம் தரிசிச்ச அவ்வளவு இதை விட.
எஸ்.
ஆமா சரி, இங்க மண் வாரி போட்டா கீழே அவ்வளவு அந்த அளவு கூட்டமா இருக்கு.
அது ஒன்றுதான் நாங்க காலத்தை வந்தது, பவல வந்தது.
ஆமா.
ஒடுக்கு வருவோமா? ஒடுக்கனா
ஓகே, அப்படியே நீங்க பறக்க பார்க்கும் கடல் தெரியும்.
கடல் தெரியும். மக்களை கிள்ளிக்குளம்.
நல்ல இது எங்க?
மக்கள் இதான் எங்க ஏரியா கிள்ளிக்குளம்.
உங்க கிள்ளி
நீ வானத்தை காட்டியில
ഫോൺ സംസാരിച്ചുകൊണ്ടിരിക്കുന്ന അമ്മ ശ്രദ്ധിക്കുക. ആ നിങ്ങളുടെ കൊച്ചിനെ കളിക്കാൻ തനിയെ വിട്ടിട്ട് നിങ്ങൾ ഫോണും സംസാരിച്ചുകൊണ്ടിരിക്കുകയാണ്.
அதெல்லாம் பாக்கணுமா? ஓகே. மக்களே, என்னன்னா இப்போ நம்ம புனித லூசியா சர்ச்சு மண்டைக்காடு அங்கே தான் இருக்கோம். நிறைய பேர் மண்டைக்காடு பகவதி அம்மன் கோயிலுக்கு வரவங்க இந்த சர்ச்சுக்கு வந்துட்டு போவாங்க.
பெயிண்டிங் பாரு.
சூப்பரா இருக்கு. ஆமா, இது இந்த சர்ச்சை யாது?
புனித லூசியா சபை.
லூசியா.
இல்ல, சர்ச் யாது ஏரியான்னு கரெக்டா என்னம்மா?
இல்ல, உன மண்டைக்காடு.
மண்டைக்காடு.
மண்டைக்காடு சர்ச்சா?
ஆமாம், இங்கே போய் பக்கம் ஆடாது.
மேல ஆண்டு ஒரு பேர்
ஓகே, ஒரு 3D வியூல இருக்குல்ல பாக்குங்க.
படம் வரைஞ்சு நான் மாசு காட்டியிருக்கேன். அப்படி இல்லை, நின்னு வாழ்ந்துருக்கியா?
ஒரு 10 ரூபா, 10 15 ரூபா.
வேற லெவல்ல இருக்கு.
5-6 மாசம் நின்னு வாழ்ந்துருப்பேன் வரைக்கும்.
அப்படிதானே?
ஓகே. ஹலோ மக்களே, அப்போ என்னன்னா அங்கே ஓடி ஒன்றும் குளிச்ச விடல, நாலு கூட்டமாக இருக்கேன், நல்லா கயிறெல்லாம் கட்டி வச்சு குளிக்க கூடாது, தடை. ஏன்னா கடல்ல
இப்படி வந்து குடிக்காதுங்க.
ஆமா,
நாங்க கடும் பயிற்சி மேற்கொண்டாகும் இந்த விடயத்துல இறங்கி.
அங்க என்னன்னா நல்ல அலையா இருக்கு, பாத்தியானா தெரியும். இப்ப சரி இவ்வளவு தூரம் வந்தாச்சு அப்படின்னு மாசத்துல எல்லாம் குளிக்க ஆசைப்படியாவ
சாப்பிட்டா அந்த கோழி இறைச்சியை சூட்டா இறக்காண்டா.
நல்ல ஒரு மாதிரி சீனம் பிடிச்ச போலயே இருக்கு. சாடின போக கொஞ்சம் கிளியர் ஆகும். சரியா? காலு ஏறிக்கிட்ட என்னாலும் ட்ரை பண்ணுவோம். ஓகே ரெடியா?
ஆ ரெடி. யா என்ன ப்ரோ பண்ணிய வீடா?
கட்டி முடிச்சு
நீ கட்டமலை நான் வீடியோ எடுத்துருவேன். நீ கட்டு, குழப்பம் இல்லையே.
வீடு கட்டும். ரெண்டு ரூமா நம்ம வீடு கட்டணுமா? எவ்வளவு நாளாச்சு இப்படி விளையாடி.
ஹலோ மக்களை, அப்போ சகுந்தலை கட்டிருக்க வீடை பாருங்க. இதுக்கே பேரு ஓட்ட வீடுனா கூரை வீடு. இதான் கூரை வீடு.
இது என்ன வீடு? இது இந்த குழந்தை வீடு.
இது அந்த பிள்ளைங்க வீடு.
ஆமா. ஓ வெள்ளம் இல்ல, பின்னாடி தெரியுதா மண்டகாடு? ஓ ஓ விஷயம் என்னன்னா
மக்களை என்னன்னா பயிலுவா 4 பேர் குளிச்சுட்டு வந்தானுவான். வந்து கரை ஏறின உடனே நம்ம தலைவருக்கு சுபாஷுக்கு ஒரு டவுட்டு, இல்லை அதுவும் மிகப்பெரிய டவுட்டே இருக்கு. இந்த கடல்ல இந்த அலை உருவாகுதுடா, இந்த அலை கடல்ல எப்படி உருவாகுது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கேன்.
ஸ்கூல்ல என்ன தெரியுமா, நிலவு ஈர்ப்புங்க. நிலவு வந்து கடலை மட்டும் தான் ஈர்க்குமா?
ஆமா.
ஆறு ஈர்க்கல, குளத்தை ஈர்க்கல, ஏரி ஈர்க்கல,
அதுல எல்லாம் அலை வரலையே.
ஒருத்தன் சொன்னா ஸ்ரீலங்கால குளிச்சாரு.
நம்ம ஒவ்வொருத்தரோட கருத்தையும் கேட்போம். சரியா? சரி மார்சலி சரி, அலை எப்படி உருவாகுது?
எனக்கு ஒரு இது என்னன்னா, நான் வந்து சின்ன வயசுல எங்க வீட்டு முன்ன சரிய ஆறு போகுது இல்ல, அந்த ஆத்துல நான் குளிச்சும் போது இப்படி முங்கி குளிச்சும் போது சரிய சரிய அந்த வெள்ளமா ஃபார்ம் ஆகும். அப்ப சிறுதாட்டு தான் வரும். அப்ப நம்ம அதை வலுவாக்கணும்னு சொல்லிட்டு நல்லா ஃபாஸ்டா குளிப்போம். அது போல ஒருவேளை உள்ளுக்கு யாராவது கடந்து
அப்பா சரி சொல்லுவாங்க.
எனக்கு
நீ முதல்ல சென்னீர் போய்
ஸ்ரீலங்காக்காரன் குளிச்சானுல.
ஓ, அக்கறையில குளிச்சு எஃபெக்ட் இங்க வருது.
அப்படியே இல்லைன்னா அந்த பையன் சொன்ன போல மீன் என்ன கிடந்து
மீன் இல்ல, மீன் அடிச்சா வேற திமிங்கலம் கிடந்து துள்ளி.
ஸ்கூல்ல டியூஷன்ல வேற ஒரு டவுட் கேட்டேன். ஓசோன் படலத்துல வந்து
எங்க போறிய?
எங்க போறிய?
எங்க போறிய?
எங்க போற மக்களே? டேய் அப்பி, டேய்
எங்க போறிய?
எங்க மேடம் திரும்புங்க.
ஒரு பயம் இல்ல, ஒரு பயமும் இல்ல.
அடிச்சு வரலாம்.
கை காட்டு, வாய் காட்டு.
வாயில அடிச்சு மேல தொட.
மேல நான் இல்ல.
வெடிச்சிட்டா, வெடிச்சிட்டா. மக்களே போட்டு.
மக்களே, சும்மா ஒரு புள்ளைய கை காட்டவே அதுக்கு கரைஞ்சிட்டு போகுது. சரி சொல்லு.
அடுத்த டவுட்.
அடுத்து
ஸ்கூல் படிக்கும்போது ஓசோன் நம்ம புகையெல்லாம் போகுது.
மைக்கு கையில அது தந்து
புகையெல்லாம் போகுது இல்ல, போய் வந்து ஓசோன்ல ஓட்ட விழுதான். சரியா? அப்ப நான் டியூஷனை காட்ட கேட்டேன், அங்க மாசம் மாசம் நீங்க ராக்கெட் விடுது இல்ல, இதுல ஓசோன்ல ஓட்ட விழாதா?
இத தன்னை கேட்டேன், இதுக்கு போட்டு அடிக்கிறாங்க.
அப்படி அதோட போய் தானே ஆகணும். புகையில விளையாடுறா, புகையில போகும்போது ஓட்ட விழுதான்.
மற்ற அந்த ராக்கெட் விண்வெளி
ஓசோன் படலத்துல ஓட்ட விழுது. எதனால ஓட்ட விழுதுன்னா புகை வந்து அந்த புகை போறனால ஓட்ட விழுதான்.
ஆமா, waste எல்லாம் போட்டு ஓகே.
அப்புறம் நான் கேட்டேன், ராக்கெட் இங்க மாசத்துக்கு ரெண்டா மூணா விடுது இல்ல, அப்ப அதுல ஓட்ட விழாது.
அதனால ஏற்படக்கூடிய ஓட்டை அது தன்னாலே சரி செய்யும்.
அப்ப அதுவும் சரி செய்யணும்.
வராது. அது என்னன்னா ஒரு லேயர் மாதிரி O3ன்னு சொல்லணும். ஆக்சிஜனுக்கு அடுத்த
படிச்சு
நீங்க
ராக்கெட் போறது மாதிரி தான்.
மைக்க விட
அந்த அளவுக்கு கூட தெரியாது, சும்மா உருட்டிய மாதிரி இருக்கு.
காற்று
காற்று மாதிரி தான். சரி, இப்போ இந்த காத்து இவ்விடத்துல காத்து இருக்கா இல்லையான்னு தெரியாது. நம்ம இதனால எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. இப்போ நம்ம அந்த ஏசில வருது இருக்குன்னா, இப்போ நான் அந்த காத்தை கிழிச்சிய மாதிரி அந்த மாதிரி ஒரு இதுவும் இல்லை, பண்ண முடியாது.
அது
அது ஃபுல்லா லேயரா தான் இருக்கு. அது மாதிரி ராக்கெட் போறனால வந்து அந்த
அங்க காற்றுக்கு அடர்த்தி அதிகமா இருக்குன்னு சொல்லுவியா?
அது வந்து வேற ஒரு ஃபார்ம் O2 இல்ல O3.
ஒரு ஃபார்ம் இல்ல, கோப்பை எனக்கு புரிய மாதிரி
அது காத்து மாதிரி தானா, ஒரு லேயர் மாதிரி தான் இருக்கு.
அது என்னன்னா அந்த கார்பன் மோனாக்சைடுன்னு சொல்லுவாங்க.
அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா.
அந்த சாதனம் வந்து என்ன செய்யும்னா அதை வந்து குறைச்சும் போது வந்து ஓட்ட மாதிரி.
கார்பன் மோனாக்சைடு
கார்பன் மோனாக்சைடு டை ஆக்சைடுன்னா நம்ம விடியாது.
மோனாக்சைடு தானே அந்த ஏசி அந்த ஏசில இருந்து அடுத்து இதுல எல்லாம் வெளியில வரும், பிரிட்ஜ் அதுல ரெண்டெல்லாம் வெளியில வரும். அந்த ஆக்சிஜன் வந்து அதை
அது வந்து எப்படின்னா தமிழ்ல அணுமின் மின்னேற்றி
சொல்லி நியாயம்.
நீங்க சொல்லிய மாதிரி ஒரு பேப்பர் லேயர்னா, ஒரு பேப்பர் மாதிரி ஒரு லேயர்னா ராக்கெட் போனா ஓட்ட
அதான் தெரியும். நீங்க ஓட்ட விழுந்து தெரியுது இல்ல, இப்ப இந்த ராக்கெட் விடுது.
இது அப்படி இல்லை. இப்ப நம்ம இங்க இருந்து பார்க்கும் போது தெரியலையா, மேல போகும்போ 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 அந்த ஓசோன் லேயர் சொல்லி லேயர் தெரியுமா இருக்கு. கரெக்டா?
அது லேயரா தெரியாது.
இல்ல, நம்ம கிட்ட போகும்போது ஒரு மாதிரி தெரியாது, தூரமா இப்ப ஒரு அது என்ன சொல்லி இப்படி ஒரு ஒண்ணு வர
இவ்வளவு போல இருந்தாச்சுன்னா தெரியும், மொத்தமாவே அப்படி விரிஞ்சிருக்குன்னா தெரியாது.
இந்த அண்ட சராசரி என்பது சராசரியா
அதாவது
ஒண்ணுமே தெரியாது,
ஒரு உச்சம் வச்சு அது ஒரு
கடைசியில பார்த்தா இன்னும்
ஓய், மற்ற படத்துல தெரிஞ்சுக்கலாம், ஒன்பதுலயே உச்சம் பெற்ற ஒருவன்.
அதாவது ஒரு லக்னத்தில் 9 கிரகமும் உச்சம் பெற்ற ஒருவன்
கடல் அலையா வருது, ஓசோன்ல ஓட்ட புகை போனா ஓட்ட விழுது, ராக்கெட் விட்டாலும் ஓட்ட விழுது. அப்ப நீங்க என்னத்துக்கு ராக்கெட் விடுது? நல்லா என்ன கொஸ்டின் மறக்க.
இது ஒரு அருமையான கேள்வி. ஏன்னா இப்ப நம்ம ராக்கெட் விடியதுனால தான் சிலப்ப அந்த குழப்பம் ஏற்படுதா இருக்கு.
நீங்க ஆளுல பற்றிக்கு வேண்டி சரி என்ன பதில் சொல்லுங்க.
பிளாஸ்டிக் எரிஞ்சது.
சரி, முதல்ல கடலில எதனால உருவாகுது அப்படின்னு தெரிஞ்சிருந்தா அப்படின்னா
அது அங்க அவனை குளிச்சதுதான் ப்ரோ, நல்லா ஓவரா குளிச்சான் பீச்ல எல்லாம்.
அக்கறையில குளிச்சானோ.
தெரியுமா? ஆள் ஆளு படிச்சிருக்குதுன்னு போன வீட்டுல சொல்லி உங்களுக்கு இது கூட தெரியாதுன்னு கேட்பாங்க. உண்மையா தெரியாது.
தெரியாது.
ஹலோ மக்களே, அப்ப என்னன்னா மார்த்தாண்டம் சி மண்டைக்காடு பயங்கர திறக்கா இருக்கு பாத்தோளுங்க. ஆமாங்க, பாப்போம். ஹாய் சொல்லுங்க. வீடியோல இருக்கியா? சரி, ஓகே. மக்களே, அப்ப நாங்க வந்துட்டோம் கோயில முன்னால. நல்ல கூட்டமா இருக்கு, உள்ள போக முடியாது, லைன் எங்கேயோ கிடக்கு. மண்டக்காட்டு பகவதி அம்மன் இதா பாருங்க.
அண்ணா கிலோ என்ன விலை? ஒரு கிலோ எடுங்க.
மக்களே பார்த்தீங்கன்னா இதான் எல்லா கோயில் திருவிழாயும் கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் பொதுவாக காணக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பண்டமும் மிக்சிங்கில் வரும். கிலோ ஒரு கிலோ கணக்கு பண்ணி போட்டு தருவாவ.
பூந்தி நிறைய போடுங்க. ஏன்னா இதுதான் நிறைய போடுங்க.
பூந்தோகா
எல்லா பண்ட கடையிலையும் சாம்பிள் சொல்லிட்டு கொஞ்சம் தருவாங்க. அடுத்து நம்ம கொஞ்சம் எடுப்போம், நாங்க எடுப்போம். ஒரு 2 கிலோ கிட்ட எடுப்போம்.
நம்ம தின்னது 2 கிலோ
கையில இருக்குது, கையில
அப்படியே ஒரு கிலோ 150 ரூபா இருக்கும். வாங்கிட்டு 2 கிலோ நாங்கள் எங்கே தின்னுவோம்? இனி சாம்பிள் கடை ஒருத்தனை கொடுக்காங்க. என்னன்னா சாம்பிள் வாங்கி கிடக்காங்க.
அதுக்கு பேர சொல்லி எல்லாத்தையும் தின்னு தீட்டாங்க 1 கிலோ கிட்ட. ஹலோ மக்களே, அப்ப என்னன்னா நம்ம சொன்னது போல மண்டகட்டி வந்தாச்சு. ஃபுல் வீடியோ எடுத்து சமைச்சு போய் வீடியோ எடுக்காம வீடியோல பாரு.
சரி,
நம்ம சமைச்சு சாப்பிட்டதில் நீங்க பார்த்திருப்பியா? இந்த விளாக் எப்படி இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இதே போல இனி ஏதாவது ஃபெஸ்டிவல் நடந்தாலும் செலிப்ரேஷன் நடந்தாலும் நாங்க விளாக் எடுத்து போட்டுட்டே இருக்கோம்.
ஒரு 20 வருஷத்துக்கு அப்புறம் நான் இன்னைக்கு கடல்ல குளிச்சு கொண்டாடுறேன். அது முன்ன குளிச்சிருக்கேன்.
தொடர்ந்து எங்க வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. வேற நீங்க சொல்ல விரும்புறீங்களா?
எனக்கு 29 வயசு தான் ஆகுது.
20 அப்ப நான் குளிச்சேன்.
அப்ப குளிப்பண்ணே. வீடியோ ஷேர் பண்ணுங்க.
ஆமா, வீடியோ ஷேர் பண்ணுங்க. ரொம்ப எல்லாரும் நிறைய பேர் எங்களை மீட் பண்ணாவ. எல்லாரும் நல்ல நல்ல பாசிட்டிவாட்டி எங்களுக்கு கமெண்ட் சொல்லியிருக்காங்க, உங்க வீடியோலாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. எல்லாருக்குமே ரொம்ப thanks. தொடர்ந்து இதே போல உங்க சப்போர்ட்டை தந்துட்டு இருங்க. அடுத்த விளாக்ல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது வெகலங்கள் டீம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்கா. என்னன்னா நிறைய பேர் பாக்குதியா, அப்படி போயிட்டே இருக்குதியா. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்னத்தை பார்த்து
ஆமா, உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ணுங்க. ஆனா வெகலங்கள் டீமுக்கு நல்ல சப்போர்ட் பண்ணிட்டு இருக்குதியா நிறைய பேர். உங்க எல்லாருக்குமே ரொம்ப thanks. இனிமே சப்போர்ட் பண்ண போற உங்க நல்ல உள்ளங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு டாடா பை பை.
அடுத்த வீடியோல சந்திப்போம். அதுவரை உங்களிடம்
வெகலங்கள் நண்பர்கள், நாங்கள் வெகலங்கள். பாய்.